அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி பூஜை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் நாம் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக சக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்குது. ஆவணி மாதம் பக்தி மாதம் மட்டுமின்றி புண்ணிய பலன்கள் பலவும் தரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்புக்குரியதாகும். மாகல்யபட்சம் தூங்குவதற்கு முன்பு வரக்கூடிய அமாவாசை என்பதால் இந்த நாட்களில் செய்யப்படும் வழிபாடுகள், தானம், தர்ப்பணம் ஆகியவற்றுக்கும் சிறப்புகளும் பலன்களும் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அமாவாசையில் செய்யப்படும் தானங்கள் நமக்கு மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களுக்கும் நற்கதியையும் புண்ணியங்களையும் வழங்கும். அந்த நாட்களில் வழங்கப்படும் தானம் நம்முடைய சந்ததிக்கே நன்மைகள், வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவற்றை வழங்கும். துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையே பெறுவதற்கு வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அமாவாசை திதி என்பது முன்னோர்களை கௌரவித்து அவர்களின் ஆன்மாக்களை சாந்திப்படுத்தி அவர்களுடைய ஆசையை பெறுவதற்குரிய ஒரு புனித நாளாகும். இந்த நாட்களில் விரதமிருந்து பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுத்து தானம், சித்தாந்தம் ஆகியவற்றை செய்து வழிபடுபவர்களுக்கு முன்னோர்களின் ஆசை கிடைக்கும் என்று, இதனால் பித்ருலோகத்தில் இருந்து விடப்பட முடியும் என்பது நம்பிக்கை. அதிலும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மாகல்ய பட்சத்திற்கு முன்பு வரக்கூடிய அமாவாசை என்பதால் இது மிகவும் முக்கியமான அமாவாசையாக கருதப்படுது. ஆவணி மாத அமாவாசையில் பெண்கள் விரதம் இருந்து பித்ரு தேவதைகளை 64 யோகினி தேவதைகளையும் வழிபடுவது வழக்கம். இப்படி வழிபடுவதால் வாழ்க்கையில் அளவில்லாத நன்மைகள் நடைபெறும். தங்களின் கணவர் மற்றும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதும் உண்டு. வழக்கமாக அமாவாசை சடங்குகளுடன் கூடுதலான 5 முக்கியமான பொருட்களை தானமாக அளிப்பதால் முன்னோர்களின் ஆசையை பெற முடியும். முடிந்தவர்கள் இந்த 5 பொருட்களை தானம் அளிக்கலாம். முடியாதவர்கள் இவற்றில் எது முடியுமோ அதை தானமாக அளித்தாலும் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைந்து முக்தியை பெறும் என நம்பப்படுது. ஆவணி அமாவாசையில் அளிக்கப்படும் தானம் மிகப்பெரிய புண்ணியத்தை தரக்கூடிய ஒன்று. இந்த பொருட்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கு முக்தியை தருவது மட்டுமின்றி நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சி, முன்னேற்றம், செல்வ வளம் ஆகியவற்றை பெற்றுத்தரும். ஆவணி அமாவாசையில் என்னென்ன பொருட்களை நம்ம தானமாக அளித்தால் மிகப்பெரிய புண்ணிய பலன்கள், முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அரிசி, கோதுமை போன்ற தானியங்களை அமாவாசை நாட்களில் நம்ம தானம் அளிப்பது சிறப்பு.
அந்தணர்கள் அல்லது ஆதரவு இல்லாதவர்களும் ஏழைகளுக்கு இவற்றை தானம் அளிக்கப்படுவதால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். முன்னோர்களின் ஆசி கிடைப்பதால் நாம் பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபடுவதுடன் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் செல்வ வளத்தையும் பெற முடியும். அமாவாசை நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நெய் வாங்கி தானமாக கொடுக்கலாம். கோவிலுக்கு விளக்கேற்றுவதற்கு தேவையான நெய்யை தானமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நெய் நிரம்பி கொடுப்பது இன்னும் சிறப்பானது. அதே போல் அமாவாசை அன்று எண்ணெய் தானம் அளிப்பதும் நல்லது. இதை தானம் கொடுப்பதால் முன்னோர்களின் ஆசை கிடைக்கும். இதனால் செல்வ வளம் பெருகும். எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கோவில்களுக்கு தானியங்கள், வெல்லம், பருப்பு வகைகள் போன்றவற்றை தானம் செய்வது சிறப்பு. ஆதரவற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவுப் பொருட்களையோ அல்லது சமைத்த உணவுகளையோ தானம் செய்யலாம். சாதத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக நாம் காகத்திற்கு உணவு அளிப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. ஏழைகளுக்கு உணவு அளித்து அவர்களின் பசியை போக்குவதன் மூலம் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் நாம் மானத்தை காக்கக்கூடிய ஆடை தானம் செய்வது சிறப்பானது. பச்சை, சிகப்பு, மஞ்சள் நிற ஆடைகளை தானமாக அளிப்பது சிறந்தது. பயன்படுத்திய ஆடைகளை விட பயன்படுத்தாத ஆடைகளை நாம் தானமாக அளிப்பதால் முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இது போல் செய்து வருவது நமக்கு கட்டாயம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கருட புராணம், பகவத்கீதை, விஷ்ணு புராணம் போன்றவற்றை புனிதமான ஆன்மீக நூல்களை தானமாக கொடுப்பதும் இன்னும் உன்னதமானது. இது முன்னோர்களின் ஆத்மாக்களை பிறவி பிணியில இருந்து விடுபடுத்து மோட்சத்தை தரும். முன்னோர்களின் நிறைவான ஆசி கிடைப்பதால் வெற்றி, செல்வ வளம், அமைதி, வளர்ச்சி ஆகியவை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் நாம் இந்த அமாவாசையில் செய்து வருவதன் மூலம் கட்டாயம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் செய்யப்படும் தானங்கள் நமக்கு மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதியையும் புண்ணியங்களையும் வழங்கும். அந்த நாட்களில் வழிபடும் தானம் நம்முடைய சந்ததிக்கு நன்மைகளையும் வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவற்றையும் வழங்கும். துன்பங்களை நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவதற்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவணி அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையாக இருக்குது. இந்த நாட்களில் செய்யப்படும் ஒவ்வொன்றுமே நம்முடைய முன்னோர்களின் அருள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பெண்கள் விரதமிருந்து இது போல செய்து வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது. தானியங்களையும் நாம் தானமாக அளிப்பதன் மூலம் கட்டாயம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும். வீட்டில் எப்பொழுதுமே செல்வ செழிப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு அமாவாசை அப்படின்னே சொல்லலாம். முன்னோர்களை நாம் வழிபடுவதும் முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்குரிய ஒரு நாளாக தான் இந்த அமாவாசை நாள் கருதப்படுது. இந்த அமாவாசை நாட்களில் இது போல் நாம் ஒரு பொருட்களை தானமாக அளிப்பதும் காகத்திற்கு உணவு அளிப்பதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், 27 தலைமுறை பாவம் நீங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை விரதம் இருப்பது, அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது அனைத்து விதமான நம்முடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக அம்மன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. அம்மன் வழிபாட்டு முறையை அமாவாசை தினத்தில் நம்ம செய்யும்போது இன்னும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசையாக இருக்குது. முன்னோர்களை நினைத்து செய்யப்படும் ஒரு சிறப்பு வழிபாடு. அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, படையல் இடுவது, அன்னதானம் செய்வது போன்ற செயல்கள் செய்யப்படுகின்றது. இந்த வழிபாடு செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை நம்மால் பெற முடியும். அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இது முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய உதவும். தர்ப்பணம் செய்ய எள், தண்ணீர், தர்பை ஆகியவற்றை நாம் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை வைத்து படையல் போடலாம். குடும்ப வழக்கப்படி என்னென்ன உணவுகள் படைக்க வேண்டுமோ அதை வைத்து நாம் படைக்கலாம். அமாவாசை நாட்களில் அன்னதானம் செய்வது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக இருக்குது. முன்னோர் படங்களுக்கு மலர்களை வைத்து தீபம் ஏற்றி வழிபடலாம். அமாவாசை நாட்களில் குலதெய்வத்தை வழிபடுவதும் சிறப்பு. குலதெய்வத்தின் அருளால் குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும் என்பதும் நம்பிக்கை. தாய் தந்தை இல்லாத ஆண்கள், கணவர் இல்லாத பெண்கள் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தில் நம்ம குலதெய்வத்தையும் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அமாவாசை என்பது முன்னோர்களுக்கான வழிபாட்டு நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே போல் பௌர்ணமி என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள். அமாவாசை என்று முன்னோர்களை வழிபடுவதுடன் குலதெய்வத்தையும் வழிபடுவது சிறப்பு. இந்த நாட்களில் வீட்டில் குலதெய்வத்தை வழிபடுவதால் நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு அமாவாசை என்றும் பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகள் நிறைந்து காணப்படும் என்பது நியதி. அமாவாசை போல பௌர்ணமியிலும் பிரபஞ்ச சக்தி அதிகரித்து காணப்படும். அமாவாசையில் செய்யப்படும் வழிபாட்டு முறைகள் விசேஷ பலன்களை நமக்கு கொடுக்கும். வளர்பிறை தேய்பிறை என்று ஒவ்வொரு மாதமும் மாறி மாறி வருகின்ற சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு போன்றவை செய்யப்பட்டு வருது. அமாவாசை தோறும் கட்டாயம் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய சன்னதிருக்கே நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.